நெல் நடவின் முதல் நாள் முதல்ல நாற்றங்காலில் தண்ணீரை நிரப்பி நாற்றுக்களை பிடுங்க துவங்கிட்டாங்க. மதிய நேரத்துக்கு அப்புறம் நடவும் துவங்கினாங்க. முக்கியமாக காலை நேரம் நெல் நாற்றுக்கள் பிடுங்கிறதுக்கு முன்னர் நல்லா தண்ணீரை நிரப்பி வைக்கணும். அப்போ தான் வேர் அடிபடாமல் நாற்றுக்கள் பிடுங்க முடியும். அப்படி இறுக்கமாக இருக்குது அப்படின்னா ஜிப்சம் போடுவோம். ஜிப்சம் போட்டோம் அப்படின்னா நல்லா வேர் இலகுவாயிடும். பிடுங்கி சிறு சிறு கத்தைகளாக கட்டுறது எளிதாக இருக்கும். எதற்காக இப்படி அலாசுறோம் அப்படின்னா அதிகபட்சமாக அதில் ஒட்டிகிட்டு இருக்கிற சேரெல்லாம் தண்ணீர்லேயே கரைஞ்சி போயிடும். சிறு சிறு புடிகளாக வைக்கோலில் வச்சு கட்டிடுவாங்க. நம்ம எடுத்துகிட்டு போய் வயல் முழுவதும் பரப்பி வச்சுருவோம்.
எழுதிட்டீங்களா?
ம், கட்டுங்க கட்டுங்க. கட்டுறது இந்த பக்கம். ஆ, ஓகே.
எப்பொழுதுமே காலையிலிருந்து மதியம் வரைக்கும் நாற்றுக்களை பிடுங்கி சேகரித்து வச்சுருவாங்க. அது அடுத்த நாளுக்கும் சேர்த்தி, அதாவது இரண்டு நாட்களுக்கு நடுறதுக்கு தேவையான நாற்றுக்களை சிறு சிறு புடிகளாக கட்டி வச்சுருவாங்க. ஏன்னா இடையில நட்டுட்டு நட்டுட்டு வந்து வந்து பிடுங்க முடியாது அப்படிங்கிறனால தேவையில்லாத நேர விரயத்தை தவிர்க்கிறது தான். எப்பொழுதுமே ஒரு மூன்று மணி நேரம் ஆரம்பத்தில் நெல் நட துவங்குவதற்கு முன்பு நாற்றுக்கள் எல்லாத்தையும் சிறு சிறு புடிகளாக சேகரித்து வச்சுருவாங்க. நேற்று மொத்தமாக ஏழு பேர் வந்து நாற்று பிடுங்கி எடுத்தாங்க. மதிய நேரத்துக்கு அப்புறம் வேறு வயலில் இருந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இன்னும் மூன்று பேர் வந்து பத்து பேர் நட துவங்கினாங்க. இப்போ நட்டுட்ருக்கிறவங்க தான் நான் சின்ன வயதுலேருந்து பார்த்துட்ருக்கிறவங்க. இவங்க அப்புறம் நடுறதுக்கான ஆள் நம்மள்கிட்ட இல்லை, நம்ம ஊர்லேயே கிடையாது. ஏன்னா நாற்று அவ்வளோவா நடுறதுக்கு விருப்பம் தெரிவிக்கிற இளைஞர்களும் நம்ம இதில் கிடையாது. அனுபவமும் இப்போல்லாம் இல்லை. கண்டிப்பாக இவங்களுக்கு அப்புறம் நம்ம வந்து இயந்திரங்களை வர வச்சு தான் நட்டுக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்பவுமே அனுபவம் வாய்ந்த நடுறவங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்கு மேலேருந்து நெல் நடவில் நல்லதொரு அனுபவம் உள்ளவங்க அவங்க எல்லாமே. எந்த ஒரு பணினாலும் நம்ம ஒரு இரண்டு நாள் முன்னரே இவங்கள்ட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா தவறாமல் வந்து நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. என்றைக்குமே இவங்களுக்கு ஒரு நன்றியோடு இருக்கணும். என்ன தான் நம்ம பணம் கொடுக்குறனாலும் நேரத்தில் வந்து நமக்கு அந்த வேலையை செஞ்சு கொடுக்குறக்கு ஆட்கள் கிடைக்கிறது இப்போ ரொம்பவுமே பெரிய விஷயம். முக்கியமாக நெல் நடுறதுக்கெல்லாம் நீங்கள் தேடுனா கூட ஆள் கிடைக்க மாட்டாங்க. கிடைச்சாலும் இவங்கள மாதிரி நடுறதுக்கு அனுபவம் பத்தாது. மதியம் வரைக்கும் நாற்றுக்கள் எல்லாத்தையும் சிறு சிறு புடிகளாக கட்டி வச்சுட்டாங்க. எல்லா புடிகளையும் எடுத்து மேலே கொஞ்சம் நேரம் வைக்கணும். காரணம் என்னென்னா தண்ணி நிறையா ஊறி இருக்கும். தூக்கிட்டு போகிறப்போ எடை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு அரை மணி நேரம் தண்ணீர் வடிகிறதுக்காக மேடான பகுதியில் எடுத்து வச்சுட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வடியும். மேடான பகுதியில் வைக்கும்போது இன்னும் அதிகபட்சமாக இருக்கிற தண்ணீரெல்லாம் சுத்தமாக வடிஞ்சிரும். எடுத்துகிட்டு போகிறதுக்கு எளிதாக இருக்கும். நம்மளால் எவ்வளோ தூக்க முடியுமோ, எவ்வளோ கை கடக்கமாக வருதோ எடுத்து கொண்டு போய் வயல் முழுவதும் பரப்பி விடணும். நம்ம இவங்களையே அதையும் எடுத்துகிட்டு போக சொன்னோம் அப்படின்னா தேவையில்லாத நேரம் தான் அதிகமாகிட்டு இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு ஒருத்தர் நடுறாங்க அப்படின்னா நானூறு ரூபாய் நம்ம கொடுக்கணும். வயல் வேலைக்கு எப்பொழுதுமே அதிகம்தான். ஏன்னா இது கடினமான வேலையும் கூட. இந்த மாதிரி ஒரு ஒரு நிம்புக்கும், நிம்புன்னு சொல்கிறது ஒரு ஆள் நட்டுட்டு போகிறத நாங்கள் நிம்புன்னு சொல்லுவோம் இந்த பகுதியில். பத்து பேர் நடுறாங்கன்னா பரவலாக எல்லா இடத்துலையும் போட்டுட்டோம் அப்படின்னா நட துவங்கிக்குவாங்க. இது தூக்கி வீசும்போது மெதுவாக, அதாவது அது ஒரு நேக்காக தூக்கி வீசணும் அப்படின்னா தான் அந்த கத்தைகள் பிஞ்சு போகாது. இல்லை அப்படின்னா நாற்றுகள் தேவையில்லாமல் பிரிஞ்சு செதறும். செதறிச்சுன்னா அதை சேகரிக்கும் பொழுது சில நாற்றுக்கள் தேவையில்லாத வயல்லையே வீணாகிறத தடுக்கிறதுக்கு தான் நான் சின்ன வயசுலேருந்தே இதை தூக்கி போட்டு அனுபவம் இருக்குது. உள்ளே நடந்து போய் போடுறதை விட வரப்பு பகுதியிலேருந்தே தூக்கி போட்டுக்கலாம். நாற்று நட துவங்கி ஒரு மணி நேரம் கழித்து இந்த காணொலியை நான் பதிவு செஞ்சேன். நல்லா வேகமாகவே நடுவாங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லவே தேவையில்ல. நடுற தூரத்தை மட்டும் முதல்ல ஒரு தடவை பார்த்து சொல்லிட்டோம் அப்படின்னா ஒத்த நாற்று வைக்கிறதா இரண்டு நாற்று வைக்கிறதான்னு கேட்பாங்க. ஏன்னா ரொம்ப சிறு சிறு நாற்றாக இருந்தால் ஒரு இரண்டு நாற்று சேர்த்தி வைப்பாங்க. இது ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருக்குது. நாற்றுக்கள் ஆரோக்கியமும் நல்லா இருக்கிறதுனால இரண்டு பயிர் ஒரு ஒரு குத்துலேயும் வச்சு நட்டுட்டே வருவாங்க. நம்ம பகுதிகளில் மெஷின் நடவு கிடையாது. நம்ம வயலும் எல்லாம் சில இடத்துல சிறு சிறு வயல்களாக இருக்கும். அங்கெல்லாம் இயந்திரத்தினால திருப்பி நடவும் முடியாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களாக நம்ம வயலில் நட்டுட்டு இருக்கிறவங்கெல்லாம் இவங்க தான்.